Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐப்பசி மாத பலன்களை பற்றி ஆராய்வதற்காக நாங்கள் நால்வரும் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாவும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சைதை ராஜா அவர்களும் ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் என்னென்னங்கிறத பற்றி நம்முடைய KS Iyengar அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம். அதாவது ஐப்பசி மாதம் அப்படின்றது வந்து திருமணங்கள் நிறைந்த மாதம், எல்லா விதமான ஒரு ஏற்றமான மாதம். சூரிய பகவான் துலா ராசியில் போகக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். நீச்சப்படக்கூடிய நாளாக, சூரியனுக்கு நீச்சம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும், சுக்கிர பகவான் அஞ்சாவனமான சிம்மத்திலையும், கன்னியில வந்து கேது பகவான், துலாத்துல வந்து சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்களும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் வக்ரம் பெற்ற சனி இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடிய கிரக சாரங்கள் பெயர்ச்சிகள் என்னென்ன, பொதுவாகவே நாங்கள் வந்து சூரியனை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பலன்கள் சொல்கிறோம், சௌரமானம் அப்படின்ற வகையில் சொல்கிறோம். இதனால் வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடைய பெயர்ச்சிகளை வைத்து என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் சூரிய பகவான் 18ஆம் தேதி கார்த்தால உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதத்திற்கு, அதாவது துலாத்திற்கு சூரிய பகவானும், சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆகிறது வந்து தமிழ் 6ஆம் தேதி 23ஆம் தேதி, அதாவது 23/10/2023 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் மகரத்திலேயே தான் இருக்கார், மகரத்திலேயே இருக்கார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் 1ஆம் தேதி பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு வர நீச்சப்பட்டு போறார் அந்த இடத்துல. நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தேன்னா புத பகவான் பெயர்ச்சியாரர், விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாரர். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத பெயர்ச்சிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல வருது. இப்போ இந்த மாசத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன? ஐப்பசி மாசம்னாலே கொண்டாட்டமான மாதம், எல்லா விதமான விசேஷங்களும் வரக்கூடிய மாதம். அதனால வந்து இந்த ஐப்பசி மாசத்துல என்னென்ன கொண்டாட்டங்கள் வருது, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இந்த மாதம் வந்தாச்சு. போன மாதம் புரட்டாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இது இறைவனுக்குரிய மாதமாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படின்றது சுபகாரியங்கள் நிகழக்கூடிய மாதம். இப்போ இந்த மாதம் தொடங்கி அஞ்சாவது நாளே 23/10/2023 சரஸ்வதிக்கு உகந்த பூஜையும் ஆயுத பூஜையும். அதுக்கு அடுத்த நாள் 24/10/2023 23 விஜயதசமி. விஜயதசமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு வித்யாரம்பம் நாள். வித்யாரம்பம்னா குழந்தைகளுக்கு புது கல்வி தொடங்கக்கூடிய நாள், பிறந்த குழந்தைகளுக்கு வித்யா ஆரம்பம் மாறக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 28/10/2023 மகா விசேஷமான நாள். என்ன அப்படின்னாக்க மகாராஜா ராஜராஜ சோழனுடைய மகா சதய திருவிழா அப்படின்றத தொடங்கக்கூடிய நாள். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க மகா அன்னாபிஷேகம் தொடங்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கே ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாஸ்து நாளும் அன்னைக்கு தான் இருக்குது. பொறுத்தவரைக்கு வாஸ்து நாளில் ஆரம்பிக்கும்பொழுது எந்த தடங்களும் தாமதமும் வராது. சரி சாமி, அதில் எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னாக்கா காலையில் 6:55 மத்தியானம் காலையில் 8:25 வரையிலும் வாஸ்து நாள். அப்போ இந்த நாளில் தொடங்கக்கூடிய கட்டடங்கள் நல்லபடியாக இருக்குமா? நல்லபடியாகவே இருக்கும். இதே 28/10 இன்னொரு விசேஷம் வருது, சந்திர கிரகணம் வருது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த சந்திர கிரகணம் நமக்கு இந்தியாவுக்கு தெரியாது. அதனால் அது பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய நாள் அப்படின்றது தீப ஒளி திருநாள், புத்தாடை உடுத்தக்கூடிய நாள். அது வருது 12/11/2023 தீப ஒளி திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 13/11/2023 இன்னைக்கு பார்த்தோம்னாக்க மகா விசேஷமான நாள். இதில் வர ஐப்பசியில் வர அமாவாசை தினம். அதை தவிர எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டான கந்த சஷ்டி ஆரம்ப தினம். இதை தவிர நம்ம வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்றதும் பார்த்தோம்னாக்க 13/11/2023. அப்போ எல்லாமே கூடி வர நாள். அப்போ இந்த மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்துட்டு வர்றது ஐப்பசி மாத பலன்கள் பார்க்குறோம். காலபுருஷ தத்துவத்துப்படி இந்த மகர ராசியானது 10வது ராசியாக அமையுது. இந்த ராசியோடைய அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் அவருடைய வீட்டிலேயே ஆட்சி பெற்று பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார். எப்போ ஒரு இடத்துல ராசிநாதன் இருக்கிறாரோ அவர் பலம் பெறுறார். ஆனால் ஒன்றே ஒன்று ஒரு சிக்கல் மட்டும் இருக்குது. சனி பார்த்த இடம் பாழாகும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஏன்னா இயற்கை அசுபர் சனி பகவான். அப்படி பார்க்கும்பொழுது ராசிநாதனான சனி பகவான் உங்களுடைய ராசியின் 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் பாகவத்தை பார்க்குறார். அங்கே ஏற்கனவே ஒரு இயற்கை அசுபரான ராகுவும் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ சனி ராகு பார்வை நல்லதை செய்யுமா அப்படின்னா நல்லது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போ இந்த காலகட்டங்களில் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் ஜாமீன் போடுறது, ஜவாப் போடுறது, உனக்கு அதை முடித்து தரேன், உனக்கு இதை முடித்து தரேன் அப்படின்னு சொன்னால் கடைசியில் நமக்கு தான் ஏமாற்றம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ எச்சரிக்கையாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை இல்லை. அடுத்தது சனி பகவான் பார்க்கிறது அவருடைய வீட்டுக்கு 7ஆம் இடம். பார்ட்னர் கூட தொழில் பண்ணிக்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு பார்ட்னரினால் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா 7ஆம் இடம் சந்திரனுடைய இடம். மனோகாரனான சந்திரன் எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஆகாது. அப்போ பார்ட்னர் தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டங்களில் பெருங்கொண்ட முதலீடை உங்கள் பார்ட்னர் மூலியமாக எதுலேயும் முதலீடு செய்வதை தவிர்ப்பது சிறந்தது.
சனி பகவானுடைய 10ஆம் பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு உங்களுடைய 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். அவர் தான் கர்மக்காரகர். கர்மக்காரகர் கர்மஸ்தானத்தையே பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் உழைப்பை அதிகமாக கொடுத்து பொருளாதாரத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொடுப்பார். ஆனால் கொடுக்காம விட மாட்டார். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, அது ஒன்று. ஆனால் உடல் உழைப்பு அதிகமாக கொடுத்துட்டு கண்டிப்பாக பலனை கொடுப்பார். பட் கொஞ்சம் காலதாமதமாகும். அடுத்தது பொறுத்தளவுக்கு குருவுடைய பார்வைகள் என்னென்ன இந்த மகர ராசிக்கு செய்வாங்க அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஆட்சி பெற்ற சனி, 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான். இந்த மாத கிரகங்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். சப்தமாதிபதி அதிகமாக வேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான். பொதுவாகவே இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம். 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, 9 10 அதிபதிகள் எல்லாம் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 9 10 அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம், அதாவது 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஏன்னா 8 10 உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது, 10ஆம் இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சுபத்துவம் அடையிறது. குரு பகவானால் இந்த ரெண்டு இடத்தையும் பார்க்க முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால வெளிநாடு வெளி மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் பண்ணுற இடத்துல வெளி மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளி மதத்தினர் வெளி சமூகத்தினர் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஏற்றமான நாளாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்களேனால் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதி, அதாவது இந்த மகர ராசியில தான் செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெற்று போகிறார். அதனால் அதற்கு ஒரு பெரிய ஏற்றம். இந்த மகர ராசியில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து இந்த மகர ராசியை சேர்ந்த இந்த நிலம் சம்பந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த போர்வெல், அதற்கு பிறகு வந்து இந்த மைனிங், அதுக்கப்புறம் இந்த எர்த் மூவர்ஸு, இந்த மாதிரியான பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் வச்சு பண்ணுறவங்க, கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனாலையும், 10ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கிறதுனாலையும், செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ரோடு கான்ட்ராக்டர் வந்து எர்த்து மூவர்னா வந்து இந்த பெரிய பள்ளம் நோண்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், மைனிங் செக்டர்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர கோல் செக்டர்ஸில் இருக்கிறவங்க, ஆயில் செக்டர்ஸு, அதை தவிர க்ரூட் ஆயில்ஸு, இந்த மாதிரியான செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அயன் அண்ட் ஸ்டீலு, அது தவிர வந்து இந்த சைக்கிள், மோட்டார் சைக்கிள், இந்த வண்டிகளினுடைய வியாபாரங்களில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த தானியங்களில் பார்த்தீங்கன்னா சிறு தானியங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் வந்து இந்த எள்ளு விற்பனை கொஞ்சம் அதிகமாகும். எள்ளில் கிடைக்கக்கூடிய எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெயினுடைய இது வந்து விற்பனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அதை தவிர வந்து மகரத்திற்கு உண்டான சனி பகவான் அவருக்கு உண்டானது வந்து எள்ளை சொல்வார். அதனால் வந்து ஏற்றம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் 10ஆம் இடம் மிகவும் வலுப்பெற்று போகிறது. 7ஆம் இடம் வந்து பார்த்தீர்களேயானால் 7ஆம் இடத்துல சுபர்கள் பார்வையில்லை. 7ஆம் அதிபதியும் வந்து அந்த இடத்துல வேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மூலதனம் அதிகமாக போட தேவையில்லை. உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் ராசியிலேயே உட்காந்துருக்கிறதுனால உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. தந்தையின் கிரகமான 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார், 11ஆம் இடத்துல போகிறார். அதனால் 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் போகிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக முன்னோர்களின் மூலியமாக உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் இருக்கும். முன்னோர்களின் மூலியமாக சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள், தந்தையின் சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனைக்கு வந்து இந்த வாட்டி நீங்கள் அட்வான்ஸ் கொடுப்பீங்க. தொழிலில் வந்து தொழில் மாற்றம் இருக்கும். தொழில் செய்யக்கூடிய இடம் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த மாதம் வந்து சுக்கிர பகவான் நீச்சப்படக்கூடிய காலகட்டத்தை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது, அதாவது 1/11/2023 சுக்கிர பகவான் வந்து நீச்சப்பட்டு போகிறார். 10ஆம் அதிபதி 10க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். கேதுவோட சம்பந்தம் வருது. இது எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா சைதை ராஜா கிட்ட கேட்போம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க ஐயா. இந்த ராசியை பொறுத்தவரையிலையும் இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் எப்படி பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் 5க்கும் 10க்கும் உடையவர். இந்த 5ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 15 நாள், கடைசி 15 நாள் அவர் 9ஆம் இடம் வந்தாலும் அவர் நீச்சம் அடைகிறார். அப்போது 9ஆம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்குது. இந்த ராகு கேது வச்சு பார்க்கும்பொழுது 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப அபரிதமான ஒரு பலனை தரக்கூடிய. ஏன்னா 3, 6, 11 ராகு கேதுக்கள் வந்து அமர்ந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது 3ஆம் இடம் தொட்டதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே நேரத்தில் போட்டி பந்தயங்கள்னு வந்துச்சுன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. நல்ல ஒரு ராஜயோகத்தை வழங்குவார் இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 9ல் கேது இருக்குது அப்படின்னும் பொழுது அது இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போது தந்தை சார்ந்த உறவினர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். சுக்கிரன் வேறு அங்கே இருக்கிறார். இதனால் சுக்கிரன் அப்படின்னும் போது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் யோகமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கிடைக்குது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் அது வேறொருவருக்கு கை நழுவி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். மற்றபடி பார்க்கும்பொழுது சூரியன், செவ்வாய், புதன் இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இந்த மருந்து கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஏன்னா சனி பார்வை வேறு இருக்குது, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ப்ரொடக்ஷன் ரொம்ப இதுவாக இருக்கும். வியாபாரம் ரொம்ப அற்புதமாக செல்லும். எது எப்படி இருந்த போதிலும் 7ஆம் இடத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அடுத்ததாக எங்கள் ஐயா, மதிப்பிற்குரிய ஐயா மேற்படி பேசுவார்.
கண்டிப்பாக ஐயா, மகர ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி ராசியிலேயே இருந்து அவருடைய பார்வையிலர மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அது சிறப்பாக இருக்குங்கிறதெல்லாம் விவரம் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து 3க்கும் 12க்கும் அதிபதி. அப்போ 3க்கும் 12க்கும் அதிபதியாகிய குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேந்திர, அதாவது ரெண்டுமே அது நாலாம் இடத்துல கேந்திரத்தில் போய் இருக்கிறது அவ்வளவு சரியாக இல்லை. அதுலேயும் வந்து குருவுக்கு சொல்லக்கூடியது வந்து கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கேந்திராதிபத்திய தோஷங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குருவோட வீடு ரெண்டு வீடும் கேந்திர வீடாக வந்து இன்னொரு கேந்திரத்தில் போய் உட்கார்ந்துருந்தா தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் இது நாலாம் இடத்துல இருக்கிறதுனால 3க்கும் 12க்கும் உடையவர் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தாயினுடைய சுகத்தை கண்டிப்பாக கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போது தாயினுடைய சுகத்தை கெடுப்பாருங்கிற போது தாயோட சுகத்தை தாயை நல்ல விதமாக பராமரிச்சுக்கிற வேண்டியது உங்களுடைய கடமை. அதேமாரி நாலாம் வீட்டுக்குரிய செவ்வாய் பகவான் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சமசப்தம பார்வையில் பார்க்கிற காரணத்தினால பழுதான வீடுகளை புதுப்பிச்சுக்கிறது நல்லாயிருக்கும். புதிய வீடுகள் வாங்குறதா இருந்தால் ஐயா சொன்னது போல் டாக்குமெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் வாங்கணும். ஏன்னு கேட்டால் சனியோட பார்வை அங்கே செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு விழுகிறதுனால அதை பார்த்துட்டு தான் வாங்கணும். இல்லைன்னா அதில் வந்து லிட்டிகேஷன் இருந்து அதனால் நீங்கள் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஆக மொத்தம் தாயாருடைய உடல்நிலையவும் புதிய சொத்துக்கள் வாங்குகிற போது டாக்குமெண்ட்டை வந்து பலமாக பார்த்துக்கிறதும், தாயாருடைய உடல்நிலையை பார்த்து இந்த பழைய வீடுகளை புதுப்பிக்கிற வேலையை இந்த நேரம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய காலமாக இருக்கும். இது போக இப்போ நம்முடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 6/11/2023 திங்கட்கிழமை 3:30 மணிக்கு மேலே, பகல் 3:30 மணிக்கு மேலே, 5/11/2020 7/11/2023 செவ்வாய்க்கிழமை, 8/11/2023 புதன்கிழமை ஆகிய இந்த 2.5 நாட்கள் இருக்கிறது. இந்த 2.5 நாட்களில் புதியதாக எதுவும் தொடங்க வேண்டாம். புதிய காரியங்களை தொடங்குறதுனால வந்து அதனால் நற்பலன் அமையாது.
அதே மாதிரி பயணங்கள் செய்ய வேண்டாம். இதெல்லாம் அவசியம் செஞ்சு தான் ஆகணும், தேதி இனிமே மாற்ற முடியாது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க அருகாமையில் இருக்கிற ஜோதிடர்களையோ இல்லை குருக்கள்களையோ கேட்டுட்டு இந்த மாதிரி சந்திராஷ்டம தினமாக இருக்குது, நான் என்ன செய்துட்டு இந்த காரியத்தை செய்துக்கலாம்னு கேட்டுட்டு நீங்கள் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். அப்போ இந்த மாதம் ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் சரியில்லாத சூழ்நிலைக்கு எந்த கிரகத்திற்குண்டான வழிபாடுகளை செய்தால், பரிகாரங்கள் செய்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய சைதை ராஜா ஐயா சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் இது நாள் வரைக்கும் ஏன்னா 6ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். என்னதான் வக்ர நிவர்த்தி பெற்றாலும் இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. அப்போ ஏழரை சனி போயிட்டுருக்குன்னா அப்போ வந்து சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணணும். தனி சன்னதி இருக்கிற கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அடுத்தது இந்த ராகு கேதுனுடைய நிலையை பார்க்கும்பொழுது கேது வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா 9ஆம் இடத்துல இருக்கார். தகப்பன் சார்ந்த நிலை, பாக்கிய நிலை, இப்படி சில இதில் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு. இப்போ கேதுவுக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். இது 5க்கும் 10க்கும் வந்து கர்மஸ்தானா தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு நீச்சம் அடைகிறதால நீங்கள் வந்து ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இனி இன்னும் விளக்கமாக ஐயா ஆஸ்ட்ரோ KS Iyengar தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசியிலே இருந்தால் ஏற்றம். ஆனால் இயற்கை அசுபர் அப்படின்றதுனால உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். மறைந்த இடத்திலிருந்து பண வரவுகள் அதிகமாக இருக்கும், பொருள் வரவுகள் அதிகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, அதை தவிர வந்து லாயர்ஸு, அட்வொகேட்ஸு, அப்புறம் போலீஸு, அதை தவிர வந்து ஜட்ஜஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் 10ல் இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்தில் மிகப்பெரிய ஏற்றம், ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதுவை கொடுக்கும், கவலைப்பட தேவையில்லை. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு பெரிய ஏற்றமான மாதமாக இருக்குது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.